நதி பிரச்சனை வந்த பொழுது 22 நாட்கள் எங்களுடைய நாடாளுமன்ற மக்களுடைய குரலை, விவசாயியுடைய குரலை, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒழித்து 22 நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்து சாதனை பெற்று வரலாறை நாங்கள் படுத்துமோ, அதுதாங்க எங்களுடைய இது. அதே மாதிரி நமக்கு தீங்கு விளைக்கின்ற பொழுது அவதூறு வழக்கு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு என்ன செஞ்சாங்க? நான் வந்து சட்டமன்றத்தில் பேசின பிறகுதான் 2 நாளைக்கு மிந்தி நீர்வளத்துறை அமைச்சர் உச்ச நீதிமன்றம் போவாங்கிறார். இது வரைக்கும் ஏதாவது பேசினாரா? இது எதற்காக சொல்லிட்டேன்னு சொன்னால், இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன அதிகாரம் வேண்டும் என்பதை தான் பார்க்கின்றார்கள். ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சிறிதளவும் கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இருவரும் தலைவர் வழியிலே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாட்டு மக்கள் தான் எங்களுடைய எஜமானர்கள். அவர்களுக்காகத்தான் நாங்கள் உழைக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற செய்து, கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற செய்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை, அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும்.
சார், தமிழ்நாட்டுல இந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு 3 முனை போட்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க பிரதான எதிர்க்கட்சியா இருக்கீங்க.
நாங்க நினைக்கிறோமோ போறோமோ அது எப்படி எத்தனை மணி போட்டின்னு அது தேர்தல் வந்தாத்தானே தெரியும்.
இல்ல, நீங்க உங்களுக்கு யார்?
களத்துல நேர் எதிரி உங்களுக்கு யார் சார்?
திமுக, பாஜக?
திமுகவா பாஜகவா?
ஏன்னா
ஒருத்தரும் கிடையாது. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்ந்தெடுக்க தயாராகிவிட்டார்கள். களத்தில் எதிரி இல்லை என்பது தெளிவுபடுத்துகிறது.
சார், இப்ப நீட் விவகாரத்துல திமுக எதுவுமே பண்ணலன்றீங்க. ஆனா இப்ப அவங்க மக்கள்கிட்ட லட்ச லட்சமா கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்காங்களே, அது போற நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களே.
அதாவது லட்சக்கணக்கில் நீட் தேர்வு ரத்து செய்வோம். ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு, இரட்டை நிலைப்பாடு தான் திமுகவுடைய நிலைப்பாடு என்று வெட்டு வெளிச்சமாகிவிட்டது. அதற்கு பிறகு நான் சொன்னேன், நீட் தேர்வை ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்து முதல் கையெழுத்து நான் அது போயிட்டு. அதற்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் சொன்னாரு, நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இன்ன வரைக்கும் ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது ஒரு கையெழுத்துல ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான கையெழுத்து வாங்கினாங்க, ஊர் பூரா வாங்கினாங்க, அவருடைய கூட்டணி கட்சி தலைவிட்டு வாங்கினாங்க. அதையெல்லாம் வாங்கி ஒரு கண்ணாடி பெட்டியில போட்டு சேலத்தில் நடந்த கூட்டம், ஏன்னா எங்கேயுமே இடமில்லை, சேலத்தை இடத்தை தேர்வு செய்து அங்கே திமுக இளைஞர் அணி மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் வந்து அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக வாங்கப்பட்ட படிவமெல்லாம் காற்றுல பறக்க விட்டு காலில் மிதிப்பட்டு குப்பைத்தொட்டிக்கு போன காட்சியை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் தெளிவா மக்கள் பார்த்தாங்க. இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம்.
ஐயா, இந்தியா அலையன்ஸ் பத்தி என்னங்க நினைக்கிறீங்க?
அது ஒவ்வொன்றா ஒரு வண்டியில டயர் ஒன்றா கழுவிட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கு. 4 டயர் இருந்தா ஒரு 2 டயர் தான் போயிட்டு இருக்குது. 2 டயர் முழுசா போய் சேருமா இல்லையா தெரியல. ஏன்னா 4 டயர் இருந்தா தான் கார் போய் கரெக்டாக இலக்கு அடைய முடியும். ஒரு காருக்கு 4 டயர் தான் இருக்குது. இப்போ 2 டயர் புடிங்கிட்டு போயிட்டுது, இன்னும் 2 டயர் போயிட்டு இருக்குது. அது அப்படியே இப்போதான் ஊர்ந்துட்டு போயிட்டு இருக்குது. அது போய் சேருமா சேராதா என்பது கடவுளுக்கு தான் தெரியும்.
இந்த முறை சிறுபான்மையர்கள் வாக்கு முழுமையா அதிமுகவுக்கு வரும்னு நீங்க நம்புறீங்களா?
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள். தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்து தான் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவார். நாங்கள் தேசிய கட்சி அல்ல, ஒரு மாநில கட்சியாக இருக்கின்றோம். மாநில மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பது தான் எங்களுடைய தலையாய கடமை.